ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, அழுகை வருகிறதா? அடுத்த கட்ட வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லையே என்ற ஒரு பயம் வருகிறதா? வர வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை அதுதானே. எப்பொழுதும் காசு பணங்கள் இருக்கும் பொழுது எப்பொழுதும் மற்றவர்களுக்கு கொடுத்தாய். மற்றவர்களுக்கு கொடுத்த பிறகு இப்பொழுது எதுவுமே இல்லாமல் போனதற்கு பிறகு எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்கின்றாய். நீ உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் பொழுது நீ உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சேர்த்து கொண்டாய் என்றால் எதற்காக நீ கஷ்டப்பட போகிறாய்? நல்லது என்று ஒன்று வரும் பொழுது அதை பிடித்து கொள்ளாமல் மற்றவர்களிடம் விட்டதினால்தானே உனக்கு இந்த நிலைமை. நீ மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலேயும் நமக்கான பணம் வேண்டும், காசு வேண்டும் என்று கேட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சேர்த்திருந்தால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரச்சனை என்பது ஒன்று வந்திருக்காதல்லவா? உன் வாழ்க்கையில் பிரச்சனை வருவதற்கும் நீதான் காரணம், உன் வாழ்க்கையில் வசதியானதற்கும் நீதான் காரணம், உன் வாழ்க்கையில் அனைத்திற்கும் நீதான் காரணம். நான் உனக்கு எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே தான் கூறுவேன். பணம் இருக்கும் பொழுது சேர்த்து கொள்ளுங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் உங்களை விட்டு போனதற்கு பிறகு எனக்கு பணம் இல்லையே, பணம் இல்லையே என்று நினைத்து வருத்தப்படாதீர்கள். உங்களுக்கு பணம் இப்பொழுது கிடைக்கும், கூடிய விரைவில் கிடைக்கும். அதை வைத்து அழகாக ஒவ்வொன்றையும் உபயோகமாக வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் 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 கீழே போவதற்கு நீங்களே வழி கொடுத்து விடாதீர்கள். உங்களிடம் எப்பொழுதுமே ஒன்று ஞாபகம் இருக்கிறதா? நீங்கள் யாரெல்லாம் நல்லவர்கள் என்று நினைத்தீர்களோ அவர்கள் எல்லோரும் உங்களை ஏமாற்றினார்கள். அவர்கள் எல்லோரும் உங்களை காயப்படுத்தினார்கள். நீ யாரை நல்ல பிள்ளை, நல்ல உறவு என்றாயோ அவர்கள் உனக்கு நல்லதா செய்தார்கள்? தீய விஷயத்தை தானே செய்தார்கள். அதனால் கவலைப்படாதே. உன்னை பொறுத்த வரைக்கும் நீ யாருக்கும் துரோகம் செய்யவில்லை. உன்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை. இனிமேல் உன் வாழ்வில் எல்லா விஷயத்திலேயும் நல்லதுதான் நடக்கும். நான் உனக்காக நிறைய விஷயத்தை தயார் நிலையில் வைத்திருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் எல்லாம் வெற்றியாகவே மாறும். மற்றவர்களை புரிந்து கொள். மற்றவர்கள் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றது போல பழக ஆரம்பி. உன்னுடைய மனதுக்குள் இருக்கும் கவலைகள் எல்லாம் எனக்கு தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்தில் எல்லாம் புலம்பி தவிக்கிறீர்கள் என்பது எல்லாம் எனக்கு தெரியும். சீக்கிரத்தில் வெற்றியே அடைவாய்.
என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் எதுவுமே கிடைக்கவில்லை, பணத்திலிருந்து எதுவுமே கிடைக்கவில்லை என்கின்றாய். கூடிய விரைவிலேயே கிடைக்கும். கூடிய விரைவிலேயே யோகம், கூடிய விரைவிலேயே மாற்றம் என்று ஒவ்வொன்றும் கிடைக்கும். மாற்றம் கிடைக்காதது எதுவும் அல்ல. உன் வாழ்க்கையில் நிம்மதிக்கு எப்பொழுதும் குறையும் அல்ல. நிம்மதிக்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் போதும். நமக்காக நம்முடைய வாராகி செய்வாள், நல்லதையே செய்வாள் என்று நம்ப வேண்டும். வாராகி யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் எப்படி நான் துரோகம் செய்வேன் என்று நினைக்கிறாய்? தவறுகளை நான் மன்னிப்பேன், ஒரு முறை மன்னிப்பேன். ஆனால் எப்பொழுதுமே மன்னித்து கொண்டே எல்லாம் இருக்க மாட்டேன். நீ இதுவரைக்கும் சில விஷயத்தில் தவறு செய்திருக்கிறாய். அது எல்லாவற்றையும் நான் மறைத்து எல்லா விஷயத்தையும் நான் மன்னித்திருக்கிறேன். ஆனால் இனிமேல் தவறு செய்யாமல் பார்த்துக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் என்னிடமிருந்தே கிடைக்கும். இனி நான் உனக்கு சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நிம்மதியையே கொடுப்பேன். இதுவரைக்கும் நான் எதையும் கொடுக்க மாட்டேன் என்று கூறவில்லை. எல்லா விஷயத்தையும் கொடுப்பேன் என்று தான் கூறுகிறேன். கூடிய விரைவில் அனைத்தையும் கொடுக்கிறேன். எல்லா விஷயத்திலேயும் வென்று வாருங்கள். காலம் உனக்காக காத்திருக்கிறது. சீக்கிரமாக பற்றிக்கொள். ஓம் ஜெய் வாராகி.